السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுஹ் தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அவனுடைய வேத வரிகளையும் அல்லாஹுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே தற்பொழுது நாமெல்லாம் இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். நேற்றைய தினம் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனிடத்திலே சென்று ஏகத்துவத்தை எடுத்துச் சொல்லி அவன் அடிமைப்படுத்தி கொண்டிருந்த பனு இஸ்ராயில் சமுதாயத்தை விடுவிக்குமாறும் பிரச்சாரம் செய்ததை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரா ஆராஃபிலே சொல்லி காட்டக்கூடிய வசனங்களை நாம் பார்த்தோம். அதிலே நேற்றைய தொடர்ச்சி, ஃபிரௌன் தன்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய சூனியக்காரர்களை எல்லாம் அழைத்து மூசா அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பெரிய ஒரு ஏற்பாட்டை செய்கின்றான். அந்த ஏற்பாட்டின் பொழுது சூனியக்காரர்கள் ஃபிரௌனிடத்தில் கேட்டார்கள், எங்களுக்கு என்ன சன்மானம் தருவாய்? மூசாவை தோற்கடித்தால், இந்த இவர் கொண்டு வந்தக்கூடிய கொள்கையை குழி தோண்டி புதைத்தால் எங்களுக்கு என்ன பரிசு தருவாய் என்று கேட்கும் பொழுது ஃபிரௌன் சொன்ன வார்த்தை, எனக்கு நீங்கள் மிக நெருக்கமானவர்களாக இருப்பீர்கள் சொன்னான். ரொம்ப பக்கத்துல இருப்பீங்க. அப்படி சொல்லும் பொழுது சொல்லி முடிச்ச உடனேதான் அந்த சபையில அந்த போட்டி ஆரம்பமாகிறது. அதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த அத்தியாயத்துல 115வது வசனத்திலிருந்து அல்லாஹ் பேசுறான். அந்த சூனியக்காரர்கள் கேட்கிறார்கள். எப்படி கேட்கிறாங்க பாருங்க. காலு யா மூசா இம்மா அன் துல்கிய, மூசாவே நீர் போடுகிறீரா, ஓ இம்மா அன் நக்கூன நஹுனுல் முல்கீன், அல்லது நாங்கள் போடட்டுமா என்று அவர்கள் கேட்டனர். போட்டியை நீங்க ஆரம்பிக்கிறீங்களா இல்லை நாங்க ஆரம்பிக்கட்டுமா? அதான் அந்த அற்புதத்தை வந்து இந்த சூனியத்தைன்னு சொன்னாங்களா இல்லையா, அந்த போட்டியை சொல்லி காட்டுறாங்க. அப்ப மூசா நபி சொல்றாங்க, கால அல்கு, நீங்களே போடுங்கள் என்று அவர் கூறினார். ஃபலம்மா அல்கௌ சஹரு அயுனன்னாச வ அஸ்தர்ஹபூஹும், அவர்கள் போட்டதும் மக்களின் கண்களை மயக்கி அவர்களை பயமுறுத்தினர். அந்த நிறைய சூனியக்காரர் இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்யறாங்கன்னா அவங்களுடைய வித்தையை போடுறாங்க. போட்ட என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா மக்களுடைய கண்களை அப்படியே வயப்படுத்துறாங்க. ஒரு பெரிய ஒரு சூனியத்தை அவர்கள் கொண்டு வந்தார்கள். அல்லாஹ் சொல்றான், வஜாஉ பிசிஹ்ரின் அதீம், அவர்கள் மாபெரும் சூனியத்தை கொண்டு வந்தார்கள். இன்னைக்கு சில நேரங்கள்ல இந்த மேஜிக் ஷோலாம் காட்டுவாங்க. அதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு ஆச்சரியமா இருக்கும், என்ன இப்படி பண்றாங்க அப்படின்ட்டு. ஆனா எல்லாமே தந்திரம் தான், எல்லாமே என்னதுதான், உண்மையிலேயே அது அற்புதம் கிடையாது. ஏதோ ஒரு டெக்னிக்ல ஒரு டிக்ஸ்ல என்ன பண்றாங்க, பண்ணுவாங்க. அது மாதிரியான ஒரு சூனியத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அலீம், மாபெரும் சூனியத்தை கொண்டு வந்தார்கள். மக்களுடைய கண்களை மயக்கினார்கள், வயப்படுத்தினார்கள், பயந்து போனார்கள். எந்த அளவுக்கு மூசா நபி கூட என்ன பண்றாங்க, ஒரு கட்டத்துல ஸ்டன் ஆகி நிக்கிறாங்க, என்னடா இவங்க இப்படி போட்டிருக்கிறாங்க அப்படின்ட்டு. உடனே அல்லாஹ் அடுத்து பேசுறான், ஓ அவுஹைனா இலா மூசா அன் அல்கி அசாக், உமது கைத்தடியை போடுவீராக. மூசா நபி கையில வச்சிருந்த கைத்தடியை அல்லாஹ் போட சொல்றான் என்று நான் மூசாவுக்கு அறிவித்தோம். ஃபைதா தல்கஃபு மா யஃபிகூன், உடனே அது பாம்பாக மாறியது. அவர்கள் பொய்யாக தோற்றுவிட்டதை விழுங்கியது. அவங்க பொய்யா தான் போட்டாங்க, அவங்க போட்டது பொய், மூசா நபி போட்டது உண்மையா மாறுது. பெரிய பாம்பாக மாறி அவங்க போட்ட அந்த பொய்யை அது விழுங்கியது. அதுக்கு அடுத்து நடக்கிறது பாருங்க. இதுக்கப்புறம் தான் சுவாரஸ்யமான சில சம்பவங்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வை நாம் சாதாரணமாக நினைச்சிடக்கூடாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நினைத்ததை செய்து முடிப்பவன். ஒஹுவ அலா குல்லி ஷையின் கதீர், அவன் அனைத்து பொருட்கள் மீதும் ஆற்றலுடையவன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஃபஆலு லிமா யுரீத், அவன் நினைத்ததை செய்வான், என்ன வேணாலும் நடக்கும். இதுல என்ன படிப்பை நம்ம கேட்டீங்கன்னா, அதாவது ஹுதா, நேர்வழி, இந்த சத்தியம் இருக்கா இல்லையா, இந்த சத்தியத்தால் அல்லாஹ் வந்து யாருக்கு நாடுகிறானோ அவனுக்கு அல்லாஹ் கொடுத்துருவான். அது ஆளெல்லாம் அல்லாஹ் பார்க்க மாட்டான். அவன் நினைச்சானா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இன்னைக்கு அல்லாஹ் நமக்கு நாடி இருக்கிறான். இந்த சத்தியத்தை, இந்த நேரான மார்க்கத்துல, இந்த நேர் வழியில அல்லாஹ் நம்மளை வச்சிருக்கிறான்னா இது அல்லாஹ் நமக்கு செய்த பெரிய பாக்கியம். ஏன் தெரியுமா? சூரா லைல் அல்லாஹ் பேசுறான், இன்ன அலைனா லல்ஹுதா, நேர்வழி நம்மை சேர்ந்துங்கிறான். இந்த சத்தியத்தை கொடுப்பது என் கிட்ட இருக்கு, நான் யாருக்கு நானும் அவனுக்கு கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் குர்ஆனை சொல்லி காட்டுறான். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாருங்க.
ஹக்கு வ பத்தல மா கானு யஅமலூன். உண்மை உறுதியானது, அவர்கள் செய்து கொண்டிருந்தது பொய்யானது. இந்த சூனியக்காரர்கள் போட்டது என்னது? சபைக்கு வந்து தெளிவா விளங்கிருச்சு, இவர்கள் போட்டது பொய், மூசா நபி போட்டது மிகப்பெரிய பாம்பா மாறி அது நிக்குது, விழுங்கி நிக்குது. அப்ப உண்மை தெளிவாயிருச்சு. இப்ப என்ன நடக்கணும்? உண்மை தெளிவான உடனே இவர் தான் உண்மை, இவர் சொல்லக்கூடிய கொள்கை உண்மைன்னு சொல்லி ஏத்துக்கிடணும். ஆனா அங்க யாரெல்லாம் ஏத்துக்கிறான்னு பாருங்களேன். ஃபிரௌன் என்ன செய்யறான்? அவன் கடைசி வரைக்கும் என்ன செய்யல, ஏற்றுக்கொள்ளவில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாக, அல்லாஹ்வை கடவுளாக, இந்த இஸ்லாத்தை மார்க்கமாக ஏத்துக்கிடல. ஆனா அங்க என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த இடத்துல ஃபகுலிபு ஹுனாலிக வன்கலபு சாகிரீன், அந்த சூனியக்காரர்கள் அந்த இடத்திலேயே தோற்கடிக்கப்பட்டு சிறுமை அடைந்தோராக ஆனார்கள். பெருசா பெரிய ஜாம்பவான் மாதிரி வந்தாங்க. மூசாவை நாங்க தோற்கடிச்சிருவோம், எங்களுக்கு நீ என்ன தருவ, பெரிய ஒரு மாயையை காட்டினாங்க. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அந்த இடத்துல அவர்கள் தோற்கடிக்கப்பட்டு சிறுமை அடைந்தோராக ஆகிவிட்டார்கள். ஒண்ணுமே பண்ண முடியல. அவங்க பெரிய ஆள் நினைச்சாங்க எல்லாம், ஆனா அப்படி எல்லாம் தோத்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது பாருங்களேன். அதுக்கப்புறம் தான் ஹைலைட்டு. அல்கிய சஹரத்து சாஜிதீன், இந்த வந்த சூனியக்காரர் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா சஜிதால விழுந்து விட்டார்கள். யாருக்கு? அல்லாஹ்வுக்கு அடிபணிந்து அவர்கள் அனைவரும் சஜிதா செய்தோராக விழுந்தனர். இதுதான் ஒரு நல்ல மனிதனுக்குள்ள அடையாளம். சத்தியத்தை பார்த்த உடனே இதுதான் சத்தியம் என்று அவருடைய உள்ள ஏற்றுக்கொண்டது. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அவர்கள் சஜிதாவில் விழுந்தார்கள். காலு, அதுக்கப்புறம் பேசுறாங்க அவங்க, காலு ஆமன்னா பி ரப்பில் ஆலமீன், அகிலங்களின் இறைவனை நாங்கள் நம்புகிறோம். மூசா கொண்டு வந்த ரப் இருக்கான இல்லையா, அந்த அல்லாஹ்வை நாங்கள் இறைவனாக ஏற்றுக்கொள்கிறோம். அவன் யாரு? அகிலங்களின் இறைவன். காலு ஆமன்னா பி ரப்பில் ஆலமீன், அகிலங்களின் இறைவனை நாங்கள் நம்பினோம் என்று அவர்கள் கூறினர். அடுத்து சொல்றாங்க, ரப்பி மூசா வ ஹாரூன், அவன் இந்த மூசாவுக்கும் அவர் பக்கத்தில் நிற்கிறார் அவருடைய சகோதரர் ஹாரூன், அவருக்கும் இறைவன். இவங்க சொல்லக்கூடிய இறைவன் அல்லாஹ் தான், நாங்க அவனை நம்புறோம் என்று அவர்கள் கூறினர். அடுத்தது ஃபிரௌன் அந்த அவனுடைய வேலையை காட்டுறான். அடுத்தது அவன் சொல்றான் பாருங்க, கால ஃபிரௌனு ஆமன்தும் பிஹி கப்ல அன் ஆதன லக்கும், நான் உங்களுக்கு அனுமதி அளிக்கும் முன்னரே நீங்கள் அவரை நம்பிவிட்டீர்களா? என்ன, நான் தான் உங்களை கூட்டு வந்தேன், நான் தான் இங்க தலைமை, என்கிட்ட அனுமதி வாங்காம நீங்க அவங்களை நம்பி விட்டீர்களா? சொல்லிட்டு அவன் சொல்றான், இன்னஹாதா ல மக்ரும் மக்கர்துமுஹு ஃபில் மதீனதி லிதுஹ்ரிஜு மின்ஹா அஹ்லஹா, இந்நகரவாசிகளை இங்கிருந்து வெளியேற்றுவதற்காக இங்கு நீங்கள் செய்த சூழ்ச்சியே இது. இந்த நகரத்துல உள்ளவங்களை வெளியேற்றுவதற்காக நீங்க எல்லாரும் சேர்ந்து செய்த சூழ்ச்சி தான் இது சொல்லிட்டு அவன் சொல்றான், லவ் கத்தி அன்ன ஐதீக்கும் ஓ அர்ஜுலுக்கும் அர்ஜுலக்கும் மின் ஹிலாஃப், நான் உங்களை மாறுகை மாறுகால்களை துண்டித்து சும்மா லவ் சல்லி பன்னக்கும் அஜ்மயீன், உங்கள் அனைவரையும் சிலுவையில் அறைவேன் அப்படிங்கிறான். என்ன சொல்றான்? சூனியக்காரர்கள் அல்லாஹ்வை நம்பிட்டாங்க, மூசாவை நம்பிட்டாங்க, ஹாரூனை நம்பிட்டாங்க, அவர்கள் கொண்டு வந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டார்கள். அப்ப இவன் சொல்றான், உங்களை நான் என்ன செய்வேன், மாறு கை மாறு கால்கள் அறுத்து சிலுவையில தொங்க விட்டுருவன்னா. மிரட்டுற இடத்துல மட்டும் ஃபிரௌன் இல்ல, செஞ்சு காட்டக்கூடிய இடத்துல இருந்தான். நீங்க இன்னைக்கு உலகத்துல பார்க்கலாம், சர்வாதிகார ஆட்சிகள் சில பேர் செய்து கொண்டிருப்பார்கள். மக்களை வந்து மிகப்பெரிய அளவுக்கு கொடுமைப்படுத்துவார்கள். இவர்களுக்கெல்லாம் அப்ப யார் தெரியுமா? ஃபிரௌன். ஒன்னா நம்பர் கொடுங்கோல் மன்னன், மிகப்பெரிய சர்வாதிகாரி செஞ்சுட்டு இருந்தான். சொல்றவன் சொல்ற இடத்துல மட்டும் இல்ல, செய்யக்கூடிய இடத்துல இருந்தான்னு அந்த சூனியக்காரர்களுக்கு தெரியும். ஆகா, இவன் சொன்னா சும்மா விட்டுற மாட்டான், கண்டிப்பா செஞ்சு காட்டுவான்னு அவங்களுக்கு தெரியும். அவன் என்ன மிரட்டுறா, ஒரு வலது கை ஒரு இடது கால் ரெண்டத்தை எடுத்து என்ன செஞ்சிருவேன், சிலுவையில அரைஞ்சிருவேன் அப்படின்னு மிரட்டுறான். சொன்ன உடனே அவங்க சொல்றாங்க, இந்த சூனியக்காரர் சொல்றாங்க பாருங்க, சத்தியத்தை ஏத்து கொஞ்ச நேரம் தான் ஆகுது, சத்தியத்தை ஏற்று சிறிது நேரம் தான் ஆகுது. அவங்களுடைய உள்ளத்துல எவ்வளவு பெரிய அந்த ஈமான் எவ்வளவு ஸ்ட்ராங்கா ஆயிருக்குது பாருங்களேன். அவங்க சொல்றாங்க, காலு இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன், எங்கள் இறைவனிடமே நாங்கள் திரும்பி செல்லக்கூடியவர்கள் என்று அந்த சூனியக்காரர்கள் சொன்னார்கள். சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, ஒமா தன்கிமு மின்னா இல்லா அன் ஆமன்னா பி ஆயாத்தி ரப்பினா லம்மா ஜாஅத்னா. அவங்க வார்த்தையை பாருங்களேன், எங்கள் இறைவனின் சான்றுகள் எங்களிடம் வந்த போது, எங்கள் இறைவனின் சான்றுகள் நாங்க பார்த்துட்டோம், அதை பார்த்துட்டு நாங்க எப்படிப்பா நம்பாம இருக்க முடியும்? இந்த சான்றை பார்த்துட்டு நாங்க நம்பலன்னா நாங்க யாரு? மிகப்பெரிய கைசேதவாதிகள், துர்பாக்கியசாலிங்கிற அடிப்படையில் அவங்க சொல்றாங்க. எங்கள் இறைவனின் சான்றுகள் எங்களிடம் வந்தபோது அவற்றின் மீது நாங்கள் நம்பிக்கை கொண்டோம் என்பதற்காகவே தவிர நீ எங்களை பழிவாங்கவில்லை. என்ன நீ எங்களை நீ மிரட்டுற, சாகடிச்சிருவேங்கிற, பரவாயில்ல, என்ன காரணம்? அல்லாஹ்வுடைய சான்றை நாங்க பார்த்ததை ஏத்துக்கிட்டோம், இதனால தான் நீ எங்களை பழி வாங்குற அப்படின்னு அவர்கள் கூறினார். சொல்லிட்டு ஒரு துவா ஒண்ணு செஞ்சாங்க. ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரன் வ தவஃபனா முஸ்லிமீன். இறைவா, எங்கள் இறைவனே, எங்கள் மீது பொறுமையை பொழிவாயாக, எங்களை முஸ்லிம்களாகவே மரணிக்க செய்வாயாக. இவன் மிரட்டுறான், இந்த மிரட்டலுக்கு நாங்க என்ன செஞ்சக்கூடாது, அவன் பக்கம் போயிடக்கூடாது, இந்த சத்தியத்தை நாங்க மறுத்து விடக்கூடாது, எங்களுக்கு மறுமைதான் சிறந்தது, அதனால எங்களுக்கு என்ன செய், பொறுமையை தாயா அல்லாஹ், சகிப்பு தன்மையை தா, எங்களை மூத்தாக்கும் பொழுது முஸ்லீமாகவே நீங்கள் மரணிக்க செய் என்று அந்த சூனியக்காரர்கள் செய்த பிரார்த்தனையை அல்லாஹ் இந்த இடத்துல முடிக்கிறான். இன்னும் வரலாறு தொடர்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், இஸ்லாத்தை அழிக்க வந்தவர்களுக்கு சத்தியத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். மூசா நபியை தோற்கடிக்க வந்தவங்களுக்கு அல்லாஹ் என்ன செய்றான், சத்தியத்தை கொடுக்கிறான். இதான் அல்லாஹ்வுடைய ஸ்டைல்.
நம்ம நினைப்போம் இன்னைக்கு நாமெல்லாம் சத்தியத்தில் இருக்கணும்னு நினைப்போம். மூத்தா போகும்போது சத்தியத்தில் இருப்போமா இருக்க மாட்டோம்னு தெரியாது. அதனால தான் ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, துவா கேட்க சொல்றாங்க. யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்வி அலாதீனி, உள்ளங்களை புரட்டக்கூடியவனே அல்லாஹ், என் உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்தில் நிலைத்திருக்க செய்யி, தடம்புரல் செஞ்சிராதே அல்லாஹ் என்று துவாவை ரசூலுல்லாஹ் கேட்க சொல்றாங்க. ஆக இந்த வரலாற்றை என்ன பார்க்கிறோம், அல்லாஹ் நாடுனா யாருக்கு என்ன செஞ்சிருவான், சத்தியத்தை கொடுக்குறான். கடைசி வரைக்கும் ஃபிரௌன் வரலையே, ஃபிரௌன் வந்தானா? வரல. ஆனா ஒரு கட்டத்தை ஏத்துக்கிட்டான். மௌத்த பார்க்கும்போது ஏத்தான். கடல்ல மூழ்கடிக்க போனது அப்ப அல்லாஹ் நம்பினான். ஆனா அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், மௌத்த பார்த்தவன நீ நம்பிக்கை கொண்டா என்ன செய்ய மாட்டோம், ஒரு காலம் அதை ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அப்ப அன்புக்குரியவர்களே, இதுல என்ன பார்க்கிறோம், அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவருக்கு நேர்வழியை கொடுத்துருவான். நம்ம நினைப்போம் சுனியக்காரர்களாச்சே அல்லாஹ்னால கொடுத்துருவான். அன்புக்குரியவர்களே, இதை விளங்கி செயல்படக்கூடிய மக்களா இருக்கணும். இந்த நேர்வழியை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறானா, இது அல்லாஹ் நமக்கு செய்த மிகப்பெரிய பாக்கியம். இந்த நேர்வழியிலேயே வாழ்ந்து இந்த நேர்வழியிலேயே மௌத்தா போகக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.